இருபத்தஞ்சு வகையான சேவைகள் தமிழில் கிடைக்குது. தமிழில், ஆங்கிலம் தேவையில்லை, தமிழில் கிடைக்குது. உழவன் செயலி நீங்கள் வந்து உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன், புது ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா, டச் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் பகுதிக்கு யார் அக்ரி, அவர் ஃபோன் நம்பர் என்ன, அவர் என்னைக்கு வருவார், நீங்கள் வந்து உங்கள் இது உங்களுக்கு வேண்டிய நெல், விதை நெல்லெல்லாம் எங்கே இருக்குது, எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, டேமில் எவ்வளோ தண்ணி இருக்குது, என்னென்ன சொசைட்டியில் உரம் இருக்குது. இது இது வந்து அரசாங்கம் விவசாயிகளுக்காக செய்ய செய்து கொடுக்குற ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். அனைவரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட உங்கள் பசங்க இருப்பாங்க, பசங்க கிட்ட வந்து இந்த மாதிரி போட்டு இது எங்கேப்பா இருக்குது, என்ன சமாச்சாரம் கேளு கேளுங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே எந்த விதை இருந்தாலும் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஒன்று. அப்புறம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கு இன்னொரு அற்புதமான ஒரு வழி இருக்குது, ரேடியோ, வானொலி. த தருமபுரி மாவட்டத்துக்கு வருது ரெண்டு வானொலி இருக்குது. ஒன்று தருமபுரி பண்பலை நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு, அப்புறம் மருதம் நெல்லி இருக்குது எண்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு.